ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டையை பற்றி பார்க்க போகிறோம். முட்டையை ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா வேண்டாமா, ஃப்ரிட்ஜில் வைக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கொஸ்டின் கேட்கறது உண்டு, சந்தேகம் வர்றதும் இருக்குது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால என்ன யூஸ் இருக்குது, எதனால் ஃப்ரிட்ஜில் வந்து முட்டையை வைக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்லேயே வந்து டிஃபால்ட்டாக அந்த டோர் ஓப்பன் பண்ணுறோம் இல்லைங்களா, டோர்லேயே வந்து அந்த முட்டை வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருப்பாங்க. 12 குழி இருக்கும். சில ஃப்ரிட்ஜில் வந்து 6 குழி தான் இருக்கும். சில ஃப்ரிட்ஜில் 3 குழி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி முட்டை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா டோரில் தான் வச்சுருப்பாங்க, நீங்கள் நான் கவனிச்சிருப்பீங்க. ஸோ அதை ஏன் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இயற்கையாகவே வந்து முட்டையோடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வந்து கோழி வந்து முட்டை விடும்போது முட்டை வந்து என்ன அமைப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓடு இருக்குது. ஓட்டுக்குள்ளார வந்து ஒரு பாதுகாப்பாக ஒரு தோல் இருக்கும். அந்த தோலுக்குள்ளே தான் வந்து வெள்ளைக்கருவு இருக்குது. வெள்ளைக்கருவுக்குள்ளே தான் மஞ்சக்கருவு இருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் ஒரு முட்டை. ஸோ இந்த முட்டையில் வந்து இயற்கையாகவே ஒரு ரசாயன அமைப்பு ஒன்று இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது பேர் வந்து ப்ளூம் இல்லை அப்படின்னா கியூட்டிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் உள்ள ஒரு இயற்கையான பாதுகாப்பு அமைப்பு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த அமைப்பு வந்து பாக்டீரியா வராமல் தடுக்குது. ஸோ இந்த பாக்டீரியா வராமல் தடுக்கிறதுல இயற்கையான ஒரு விஷயமும் இருக்குது, இன்னொன்று செயற்கையான ஒரு விஷயமும் இருக்குது. அந்த செயற்கையான விஷயந்தான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. ஸோ என்னடா சொல்ல வர, ஃப்ரிட்ஜில் வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறியா இல்லை கெட்டதுன்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. இதை வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொல்லலை, ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன எவ்வளோ ஹீட் இருந்தால் முட்டைக்கு சீக்கிரமாக பாக்டீரியா வந்து பாதித்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆவரேஜாக வந்து 40 டிகிரி ஃபேரன்ஹீட்டில், அதாவது 4 டிகிரி செல்சியஸ் ஹீட்டில் வந்து இருந்தால் கண்டிப்பாக வந்து ரொம்ப நாளைக்கு முட்டை கெடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வந்து டோர் சைடில் முட்டை வைக்கிற இடம் இருக்கிறனால அடிக்கடி நம்ம வந்து வேறு பொருள் எடுக்கும்போது டோர் ஓப்பன் பண்ணுறோமா, அந்த டோர் ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகும்னா வெளியில் இருக்க ஹீட்டும் உள்ளே போகும். அது இல்லாமல் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சில்னஸும் வந்து அந்த முட்டையை வந்து தக்க வச்சுக்கும். அப்படி இருக்கும்போது அந்த குளிர்ச்சி ஹீட்டு ரெண்டு கலந்து ஒரு வெதுவெதுப்பான ஒரு சூழ்நிலையை வந்து அந்த முட்டைக்கு கொடுக்குது. அப்படி இருக்கும்போது முட்டை கெடாமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதே வெளியே வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக அதிகமாக கெடக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து எப்போ வரைக்கும் உங்களுக்கு கெடாமல் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் வரைக்கும் முட்டை வந்து சாதாரணமான ஒரு ஹீட்டில் வந்து கெடாமல் இருக்கும். இதே வந்து ஒரு மாதத்துக்கு தாண்டி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டையில் இருக்கிற அந்த மஞ்சள் கருவு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளைக்கருவோடு சேர்ந்து ஒரு மாதிரி கசகசன்னு வந்து ஒரு கலர் மாறி ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு நிறமாக மாறிடும். அது இல்லாமல் அந்த முட்டையை உடச்சி, கெட்டு போன முட்டையை நம்ம உடச்சி பார்க்கும்போது என்ன எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஸ்மெல்லு வந்து ஒரு வித்தியாசமான ஸ்மெல்லாக இருக்கும். அது ஸ்மெல்லே வந்து சுவாசிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ கெட்டு போன முட்டைங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் வந்து முட்டையை போடும்போது முட்டை வந்து மிதந்துச்சு அப்படின்னா அது வந்து கெட்டு போனது அப்படின்னு அர்த்தம். முட்டை மிதக்காமல் அடியில் இப்போ தண்ணிக்குள்ளாரே இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல வந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.